பட்ஜெட் வெளியான உடனேயே ஒரு சில மணி நேரங்கள்லேயே தங்கம் விலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2000 கிட்ட சவரனுக்கு குறைஞ்சிருக்கு.
தங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின் வழியாக வரத்துக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரியல் சோர்ஸ்லேருந்து வரவங்க. இந்த கடத்தல் தங்கத்துக்கு உண்டான கட்டுப்பாடுகள் வந்து கொஞ்சம் முன்ன மாதிரி இருக்காதுங்க. எதுக்கு அங்கேருந்து கொண்டு வந்தால் இங்கே ஒரு பெரிய லாபம் கிடைக்குன்னா கடத்துவாங்க. ஏற்கனவே அவங்க வந்துங்க செய்கூலி சேதாரமெல்லாம் கொடுத்து வாங்கியிருப்பாங்களா, அது ஒரு டேமேஜா. இப்போ இங்கே வர ஒரு 2000 3000 குறைஞ்சி போச்சா, இது ஒரு டேமேஜா. பட் இந்த டேமேஜ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டிஜிட்டலில் வந்து இருக்காதுன்றதை புரிஞ்சுக்கணும்.
தங்கத்தினுடைய இறக்குமதி டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து 15% 6% குறைச்சிருக்காங்கல்ல.
இந்த டேக்ஸ் குறைக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் தங்கத்துக்கு உண்டான விலை ஏற தானே போகுதுங்க. அது வந்து நாளடைவில் அது மேல் நோக்கி தான் போகும். அதோட டிமாண்டு இருக்கும்போது அது இந்த டேக்ஸால் வந்து ரிவர்ஸ்லேயே வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதுக்கு டிமாண்ட் வர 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 ஆட்டோமேட்டிக்காக அது மேலே போயிட்டே தான் இருக்க போகுதுங்க. இப்போ இன்ஃப்ளேஷனை தாண்டி ஒரு லாபத்தை கொடுக்குமா, ஒரு ரியல் எஸ்டேட் மாதிரி கொடுத்துருமா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி கொடுத்துருமா, ஒரு ஸ்டாக் அளவு கொடுத்துருமான்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இதில் ரொம்ப கம்மி தான். ஒரு தைரியத்துக்காக வாங்கி வைக்கிறதுங்க.
பட்ஜெட் அப்படின்னாலே நடுத்தர மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் அதில் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த முறை நடுத்தர மக்களுக்கு ஆதரவாக இந்த பட்ஜெட் அமைஞ்சிருக்குன்னு பார்க்க.
இப்போ 2.5 லட்சம் இருக்குங்க, அதை 5 லட்சம் ஆக்குவாங்க அப்படி. அந்த மாதிரி 5 லட்சம் ஆகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட் இருக்குவாங்க. பட் ஆனால் இவங்க வந்து அதை இது வரைக்கும் பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாருமே அதை பற்றி விவாதிப்பாங்க. பட் ஆனால் நியராக வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அது அப்படியே ஸ்டாப் ஆகிடுங்க.
Indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் 2024-25 ஆண்டுக்கான பட்ஜெட் வெளியாகி இருக்கு. பட்ஜெட் வெளியான உடனேயே ஒரு சில மணி நேரங்கள்லேயே தங்கம் விலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2000 கிட்ட சவரனுக்கு குறைஞ்சிருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 480 ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இன்றைக்குடைய தங்கம் விலை அப்படிங்கிறது 51,920 ரூபாய்க்கு இருக்குது. மக்கள் நம்பி தங்கம் விலை குறையுது பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? இதுக்கப்புறம் இன்னமும் தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்க. இது வந்து முன்னாடியே எதிர்பார்த்ததுங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துங்க அந்த கஸ்டம் டியூட்டியை வந்து குறைக்கணுமன்ற ஒரு கட்டாயம் இருந்ததுங்க. ஏன்னாங்க இதனால தான் கடத்தல் வந்து அதிகமாகிடுச்சிங்க. இப்போ நம்ம துபாய்க்கும் இங்கேக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வேரியேஷன் வருங்க. அந்த வேரியேஷனால தான் வந்து தங்கத்தை வந்து இங்கே கொண்டு வந்து விற்றா லாபம் வருதுன்ற மாதிரி இருந்ததுங்க. இப்போ அந்த சுங்கவரி குறைச்சதுனால என்ன ஆகும்னா இங்கே கண்டிப்பாக வந்து தங்கத்தோட விலை வந்து குறையுங்க. இது வந்து நடுத்தர மக்களுக்கு வந்து ரொம்ப நல்லது தாங்க. அதாவது ஏற்கனவே வாங்கி வச்சுக்கோங்க எல்லாம் இங்கே பேனிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஐயோ தங்கம் விலை குறைஞ்சிருச்சே அப்படின்ட்டுங்க. தங்கத்துக்கு உண்டான விலை எப்பவுமே ஏற்றத்தில் தான் இருக்குங்க. இந்த டேக்ஸ் பெனிஃபிட்டை கொடுத்ததுனால இப்போ இறங்கி இருக்குங்க. அதை தாண்டி வந்து தங்கம் வந்து வளருங்க. இதனால் என்னென்னாங்க ரியல் சோர்ஸ் நிறையா வருங்க. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பின் வழியாக வரத்துக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஷாப்பெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரியல் சோர்ஸ்லேருந்து வரவங்க. இந்த கடத்தல் தங்கத்துக்கு உண்டான கட்டுப்பாடுகள் வந்து கொஞ்சம் முன்ன மாதிரி இருக்காதுங்க. எதுக்கு அங்கேருந்து கொண்டு வந்தால் இங்கே ஒரு பெரிய லாபம் கிடைக்குன்னா கடத்துவாங்க. இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லை. நம்ம இன்னும் கூட இதை குறைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குங்க. இன்னும் தங்கம் வந்து இறங்கியிருக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா உலக நாடுகளோடு நம்ம ஒப்பிடும்போது பார்த்திங்கன்னா தங்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து ரேட் வந்து மேட்ச் ஆகிடுங்க. இப்போ இதை தாண்டி வந்து அந்த வழியாக வெளியில் வருதுன்னு சொன்னாங்க. தங்கத்துக்கு உண்டான அந்த தரம் தாங்க. ஓகே, சிலர்லாம் இருக்காங்க துபாயில் வாங்கினா தங்கம் நல்லா இருக்கும், சிங்கப்பூரில் வாங்கினா தங்கம் நல்லா இருக்கும்ன்ற ஒரு குறிக்கோளோடு எடுத்துக்கிட்டு வர்றவங்க தான் வருவாங்களே வழியே. இந்த மாதிரி வந்து அதிகமான விலைக்கு வைக்கணுன்றவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து இது வந்து ஒரு அடியாக தான் இருக்குங்க. நிச்சயமாக சிறு முதலீட்டாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றி பயப்பட வேண்டாங்க. நம்ம நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோங்க. அதாவது ஆபரணமாக வாங்கும்போது தான் இங்கே சிக்கலுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இப்போ போன வாரம் ஆபரணமாக வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு 3000 ரூபாய் குறைஞ்சிருக்கோங்க இல்லைங்களா?
ம்.
அதனால தான் நம்ம சொல்கிறோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உலகம் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலுக்குள்ளே போயின்னு இருக்குங்க. அப்போது உங்களுக்கு என்ன தேவையோ தங்கம் அதை மட்டும் ஆபரணமாக வச்சுக்கிங்க. முதலீடாக இருக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா இந்த டிஜிட்டல் சிஸ்டத்துக்குள்ளே வந்துருங்க. நிறைய ETF எல்லாம் வந்துருச்சுங்க இன்றைக்கிங்க. gold பீஸ் நம்ம நிறைய நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம், gold பீஸ் சில்வர் பீஸ் எல்லாம் பேசியிருக்கோங்க.
ம்.
இதில் வந்து நீங்கள் மாதம் மாதம் முதலீடு பண்ணும்போது என்ன அட்வான்டேஜ் என்னங்க, இறங்கினாலும் உங்களுக்கு பயம் கிடையாதுங்க. ஆவரேஜ் ஆகிட்டே இருக்குங்க. போன மாதம் 60 ரூபாவில் வாங்கியிருப்பீங்க, இந்த மாதம் இறங்குதா 50 ரூபாவில் வாங்கியிருப்பீங்க, அடுத்த மாதம் 40 ரூபா இருந்தாலும் வாங்குங்க. அப்போ என்ன ஆகும், மேல் நோக்கி போகும்போது உங்கள் ரேட் வந்து ஆவரேஜ் ஆகுங்க, லாபம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்குங்க. இப்போ நீங்கள் வாங்கினவங்களுக்கு நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், ஏற்கனவே அவங்க வந்துங்க செய்கூலி சேதாரமெல்லாம் கொடுத்து வாங்கியிருப்பாங்களா, அது ஒரு டேமேஜா? இப்போ இங்கே வர ஒரு 2000 3000 குறைஞ்சி போச்சா, இது ஒரு டேமேஜா? பட் இந்த டேமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஜிட்டலில் வந்து இருக்காதுன்றதை புரிஞ்சுக்கணுங்க. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேங்க. நிறைய இப்போ படித்த பெண்கள் படித்த ஆண்கள் எல்லாமே ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துங்க அவங்க பேரண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் சிஸ்டத்தை வந்து சொல்லணும். எனக்கு நீங்கள் தங்கம் வாங்குறீங்களா, எனக்கு ஆபரணமாக வேண்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி முதலீடு பண்ணி வைங்க, எனக்கு பிற்காலத்தில் அது வந்து பயன்படும் அப்படின்னு அவங்க எடுத்து சொல்லும்போது என்னென்னா, ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து டிஜிட்டலில் தங்கம் வாங்கினா என்ன ஆகும், மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் என்ன ஆகும், அப்படியெல்லாம் ஒரு பயம் இருக்குங்க இல்லைங்களா?
நிச்சயமா, நிச்சயமா.
அந்த பயம் இல்லைன்றதை வந்து இந்த மாதிரி படித்தவர்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வுகள் இப்போ இருக்குங்க. அவங்க வந்து சொல்லி, இல்லை எனக்கு வந்து இன்னும் 10 வருஷம் கழிச்சு தான் இது தேவைப்பட போகுது, இப்போவே அவசரப்பட்டு வாங்கிடாதீங்க, இப்போ செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்துட்டு வாங்கும்போதே அதிக விலை கொடுத்து வாங்கிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக எனக்கு வந்து இந்த மாதிரி சிஸ்டத்தில் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா அந்த ஃபார்மேட்டே மாற ஆரம்பிக்குங்க. டெக்னாலஜி வளர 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 நம்ம அதோட ஒத்து போயிட்டே இருக்கும்போது இப்போ பாருங்கள், தங்கமாக நம்ம வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு லாக்கர் வைக்கணுங்க, கரெக்டுங்களா? எது தேவையில்லையோ அங்கே போய் நம்ம அதை வாங்குவோங்க. அந்த தங்கம் நாளைக்கு நீங்கள் கொடுக்கும்போது உருக்கி தான் அதை வந்து எடுப்பாங்க. அதில் வந்து நிறைய டேமேஜ் போகும். 10 வருஷம் கழிச்சு போனாலும் அது உருக்கலன்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யுங்க. அப்போது உங்களோட பணம் அதிகமாகணும்னாங்க, முதலீட்டுக்காக நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்க, சில்வர் வாங்க போகிறீங்கன்னாங்க, கண்டிப்பாக இந்த வழியில் நீங்கள் வாங்கி வைங்க, எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
இந்த இறக்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் ரேட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க.
ஃபிசிக்கலாக தங்கம் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் அந்த பயம், ஐயோ குறைஞ்சி போச்சு, நம்ம இன்னும் 2 வாரம் கழிச்சு வாங்கியிருந்தால் நல்லா இருக்குமேன்ட்டுங்க. பட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த ரேட்டில் வாங்கியிருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பு தாங்க. இந்த டேக்ஸ் குறைஞ்சதுனால அது வந்து 30,000க்கு போயிடும், இல்லை ஜீரோவுக்கு போயிடும் இல்லைங்க. தங்கம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பாதுகாப்பான ஒரு மெட்டீரியலுங்க. அது எந்த விதத்துலையும் உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை வந்து கொடுக்காதுங்க.
புரியுது. இப்ப இறக்குமதி, தங்கத்தினுடைய இறக்குமதி டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து 15% 6% குறைச்சிருக்காங்கல்ல. அங்க டாக்ஸ் குறையிறது மூலமா அங்கிருந்து வாங்கி விற்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த டாக்ஸ் குறையுமே தவிர அந்த விலை அப்படிங்கிறது குறையும். கன்சியூமர் ஆகிய நாம வாங்கும்போது நமக்கும் விலை குறையிறது எப்படி அது?
இல்லை, டேக்ஸ் குறையும் போது அரசாங்கம் வந்து எதுக்காக டேக்ஸ் குறைக்கிறாங்க? அது மக்களுக்கு பயன்படணும் தான் குறைக்கிறாங்க. அது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக கிடையாது. மக்களுக்கு அந்த டேக்ஸை குறைக்கும் போது, அந்த வரி விகிதம் வந்து குறையும் போது அது வந்து உடனடியாக யாருக்கு வந்து அஃபெக்ட் ஆகும்னு சொன்னாங்க, மக்களுக்கு வந்து அது அதோட பயன் வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து டேக்ஸ் குறைக்கிறாங்க. இப்போ இந்த டேக்ஸ் குறைக்கிறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் தங்கத்துக்கு உண்டான விலை ஏற தானே போகுதுங்க. அது வந்து நாளடைவில் அது மேல் நோக்கி தான் போகும். அதோட டிமாண்டு இருக்கும்போது அது இந்த டேக்ஸால் வந்து ரிவர்ஸ்லேயே வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதுக்கு டிமாண்ட் வர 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 ஆட்டோமேட்டிக்காக அது மேலே போயிட்டே தான் இருக்க போகுதுங்க. தங்கம்ன்றது பார்த்திங்கன்னா உலகளவில் நடக்கிற ஒரு விஷயம்ங்க இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா gold வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியாக்குள்ளே நடக்கிறது கிடையாது. உலகளவில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற டிமாண்ட் அண்ட் சப்ளைங்க, இப்போ வேர்ல்டில் ஏதாவது ஒரு வார் வருதுங்க, இப்போ யூஎஸ்ல அந்த ரேட் கட் வருதுங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ இன்க்ரீஸ் ஆகும்போது இங்கே இருக்கிற விஷயம் என்னென்னா அந்த 6% தான். அதை தாண்டி அந்த மெட்டீரியலுக்கு உண்டான ஒரு விஷயம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த டிமாண்ட் கிரியேட் ஆகும்போது தங்கம் மேல் நோக்கி தான் போகும். ரொம்ப கூடிய இப்போ உடனேன்றது இல்லைங்க, கூடிய சீக்கிரமாகவே வந்து தங்கம் வந்து பார்த்திங்கன்னா 8,000 வந்து தொட்டுருங்க. 8,000 தொட்டுருச்சுன்னா 1 லட்சம் போகிறதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க. வளர்ந்து தான் ஆகணுங்க, வேறு வழி கிடையாதுங்க. ஏன்னா முதலீடுன்றது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 20-30 வருஷத்தில் தங்கத்தோட வளர்ச்சி என்னன்றதை பார்க்கணுங்க.
புரியுது
ஆனால் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பான ஒரு பொருள், அவ்வளோதாங்க. எதுக்காகன்னா ஒரு அத்தியாவசியத்துக்கு போயிங்க அதை விற்கிறதுக்கோ வைக்கிறதுக்கோ இதுக்கு உண்டான ஒரு பொருள் தானே வழிய. பட் இது வந்துங்க ஒரு இன்ஃப்ளேஷனை தாண்டி ஒரு லாபத்தை கொடுக்குமா, ஒரு ரியல் எஸ்டேட் மாதிரி கொடுத்துருமா, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி கொடுத்துருமா, ஒரு ஸ்டாக் அளவு கொடுத்துருமான்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இதில் ரொம்ப கம்மி தான். ஒரு தைரியத்துக்காக வாங்கி வைக்கிறதுங்க. ஏன்னா அந்த காலத்துலேயே சொல்கிற மாதிரி தான் எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஒன்று மண்ணில் போடு இல்லை பொண்ணில் போடுன்னு அந்த பழமொழிக்காக பண்ணாங்க. ஆனால் என்னென்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி டெக்னாலஜி கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு விதம் போயிடுச்சுங்க. மியூச்சுவல் ஃபண்டுங்க, ஸ்டாக்குங்க, கிரிப்டோ கரன்சிங்க, ஃபாரெக்ஸ் மார்க்கெட் இன்னும் புதுசு புதுசாக புது வடிவில் வந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம அதுக்கு உண்டான மாற்றத்துக்குள்ளே மாறிக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா நம்ம பணம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குங்க.
புரியுது. 55,000 ரூபாய் வரைக்கும் இருந்த தங்கம் இன்னைக்கு 51,000 வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படின்னா இதுக்கு மேலேயும் குறைய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்க. இப்போ ஏன்னாங்க ஆட்டோமேட்டிக்காகவே இப்போ குறையும் பண்ணும்போதுங்க டிமாண்ட் வந்து குறையுங்க. வாங்குறவங்க யோசிப்பாங்க, இன்னும் கொஞ்சம் இறங்கட்டும் வாங்கலான்ட்டுங்க. அப்போ வந்து கண்டிப்பாக வந்து தேக்கம் இருக்குங்க. அந்த தேக்கம் இருக்கும்போது குறைய தான் தெரியுங்க. ஆனால் ஒன்றுங்க, நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் பாதிக்கெல்லாம் வராதுங்க. 25,000க்கு வந்ததுக்கப்புறம் தங்கம் வாங்கலாம்னா அதெல்லாம் நடக்காதுங்க.
எவ்வளோ வரைக்கும் குறையும் அப்ப?
இன்னும் ஒரு 2,000 3,000க்குள்ளே இந்த ஷேக்கில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோங்க. ஆனால் அதுக்கு உண்டான
பழைய நிலைக்கு வருமா? 47,000 48,000 அந்த வரைக்கும், அது வரைக்கும் வருமா?
அந்த விலைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு கூட இருக்குங்க.
ம்
48, 49 வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நியர் வந்துருச்சுங்க, வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ம்
அதை தாண்டியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் ஒரு சப்போர்ட் லெவலுங்க. இந்த சப்போர்ட் லெவல் வர வரைக்கும் வாய்ப்பு இருக்குங்க.
புரியுது
ஒவ்வொரு சப்போர்ட் இருக்குங்க, ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்க. எது கோல்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரிங்க, இதை பிரேக் பண்ணால் இவ்வளோ தூரம் போகும், இது பிரேக் பண்ணால் இது கீழே வரும். இது அந்த சப்போர்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா தானாகவே என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு உலக அளவுலேருந்து ஒரு செய்தி உருவாயிடுங்க. ஏதாவது ஒரு செய்தி உருவாயிடுச்சுன்னா அந்த செய்தியை வச்சுங்க ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுங்க. இதுதாங்க டிமாண்ட் அண்ட் சப்ளைங்க.
புரியுது. ஸோ இப்போ நம்ம நிறைய முறை பேசும்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தை சொன்னீங்கன்னா ஒன்று கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவீங்க, இல்லாட்டி மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் gold விலை அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஆனால் பட்ஜெட் அங்கே அறிவிச்சிட்டு இருக்கும்போதே ஸ்டாக் மார்க்கெட்டும் டவுன் ஆயிருக்குல்ல. இப்போ ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல, ஸ்டாக் மார்க்கெட் டவுன் ஆகுது அப்படின்னும் போது நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ண தயங்குவோம்ல.
இல்லை, ரெண்டு விதமாக நம்ம இதை பார்க்கணும். ஒன்று வந்துங்க லாங் டைம் கேபிட்டல் கெயின், அந்த டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு 2.5%ங்க. ஷார்ட் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5% எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் F&Oல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0.02லேருந்துங்க 0.1%க்கு டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இது மட்டும் முக்கியமான காரணமாக சந்தை இறங்கிறதுக்குன்னா அது மட்டும் காரணம் கிடையாதுங்க. ஒரு லாங் டைமில் வந்துங்க பெரிய அளவில் சம்பாதிக்கிறவங்களுக்கு 10% கொடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2.5% கொடுக்குறதுல ஒன்றும் பெரிய பெயின் இருக்க போகிறது கிடையாதுங்க. அப்போ அது டபுளாக இருந்தால் தான் ஐயோ ரொம்ப அதிகமாக கொடுக்கணுமேனு தோணுங்க. ஒரு 10 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாபம் வரும்போது ஒரு 2.5% தான் கூட்டி கொடுக்க போகிறாங்க. பட் ஆனால் ஷார்ட் டைமில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நிறைய பிரச்சனையை வந்து உருவாக்குங்க. ஏன்னா வந்து 5% இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. ஷார்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பணம் பண்ண முடியுமான்றதுல சில கஷ்டங்கள்லாம் இருக்குங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அது அடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுதான் இங்கே ஒரு முக்கியமான காரணமாக காட்டினாலும் அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா முதலீட்டாளர்கள் யோசிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்ஐஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கடந்த கொஞ்சம் நாளாகவே பார்த்திங்கன்னா மாத கணக்கில் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னாங்க எப்போ வந்துங்க எலெக்ஷன் முடிஞ்சிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒரு 2 பேரோட சப்போர்ட்டில் தான் இந்த கவர்மெண்ட் நடக்குதுன்ற மைண்ட் செட் ஆயிடுச்சுங்க ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு கூட. நேத்தோட பட்ஜெட் வந்து அதை வெளிப்படுத்திருச்சுங்க. ஏன்னாங்க உங்களோட எல்லா அறிவிப்புமே பார்த்தீங்கன்னா பீகாருக்கு இருக்குங்க, இல்லை ஆந்திராவுக்கு இருக்குங்க. இப்படி மாறி போகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே இத்தனை நாள் வந்து மேலோட்டமாக இருந்தது, இப்போ வந்து அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஓகே, இவங்க 2 பேர் இல்லைன்னா இந்த ஆட்சி வந்து பிரச்சனையாகும், அந்த பயத்தினால தான் இவங்க இதை பண்ணுறாங்கன்னும் போது முதலீட்டாளர்கள் பயப்படுவாங்க. இன்வெஸ்டர், ஃபாரின் இன்வெஸ்டர்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. எப்போ வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கோ அப்போ தான் அவங்க உள்ளே வருவாங்க. யாரும் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு 6 மாதத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னால் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவங்களுக்கு அடிபட்டு போகுங்க. அது ஒரு காரணம்ங்க. இப்போ இவங்க வந்து முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும்னா ஓகே அவங்களை நம்பி நாங்கள் இல்லை, எங்கள் அரசாங்கம் எப்படி இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும்ன்ற நம்பிக்கை இவங்க கொடுத்தால் மட்டும்தான் திரும்பி முதலீட்டாளர்கள் உள்ளே வருவாங்க, சந்தை வந்து மேல் நோக்கி போகும். இப்போ நேற்று வந்து ஒரு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த அவங்க 2 பேருக்காகவும் இந்த ஆட்சிக்கு எந்த பாதகம் வராமல் இருக்கணும்ன்றதுக்காக தான் இந்த பட்ஜெட் வந்து போட்டாங்கன்றது எல்லாரும் ஒரு காமன் மேனு கூட தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? இப்போ எஃப்ஐஸ் வெளியே போயின்னு இருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக சந்தை வருங்க. இன்னும் 6 மாதங்கள் இந்த தடுமாற்றம் இருக்கும். இவங்க ஒரு ஸ்ட்ராங்காகி அவங்களும் வந்து நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், நீங்கள் 5 வருஷம் கம்ஃபர்டபுளாக ஆட்சி நடத்துங்கன்னு சொல்கிற வரைக்கும் இது முதலீட்டாளர்களுக்கு சிக்கலாக தான் இருக்குங்க.
இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் யோசிப்பாங்கன்னு சொன்னீங்களே, பட் இதுக்கு முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தவங்க இந்த டவுன்ஃபாலை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணது வேஸ்ட் ஆகிடுமா அப்படின்னு யோசிப்பாங்களா? அந்த மாதிரி போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 5-6 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சந்தை மேல் நோக்கியே தான் போயிட்டு இருந்ததுங்க. அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுங்க. அப்போ கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எஃப்ஐஸ் வந்து முதலீடு பண்ணும்போது தைரியமாக இருந்தாங்க. ஓகே, இவங்க சொல்லி எதுவுமே இவங்க தான் மெஜாரிட்டி, அப்போ ஒன்றுமே நடக்க போகிறது வாய்ப்பு கிடையாது, ஆப்போசிட் பார்ட்டி இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது எல்லா முதலீடும் உள்ளே வந்ததுங்க. சந்தை வந்து மேல் நோக்கி போயிட்டே இருந்ததுங்க. எப்போ வந்துங்க இந்த எலெக்ஷன் வந்து இவங்களுக்கு மெஜாரிட்டி வரலன்னு தெரிய ஆரம்பித்த உடனே எஃப்ஐஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போக ஆரம்பித்தாங்க. அப்படின்னா ஆமாங்க.
ஏற்ற இறக்கங்கள் கண்டுக்கிட்டே தான் இருக்கு தொடர்ந்து.
அப்போ ஃபாரின் இன்வெஸ்டர்ன்றது இங்கே ஒரு முக்கியமான ஆட்களாக இருக்காங்க. அவங்களோட முதலீடும் இங்கே வந்து ரொம்ப முக்கியமான முதலீடாக இருக்குங்க. அதாவது பங்குச்சந்தை மட்டும் கிடையாதுங்க, அதை சார்ந்து தொழில் நிறுவனங்கள் நடத்தணும்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசாங்கம் வந்து ஸ்திரமாக இருந்தால் தான் அவங்க வருவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்போ அந்த மெஜாரிட்டி பிரேக் ஆச்சோ, யாரோ 2 பேரை நம்பி தான் இந்த 5 வருஷத்தை ஓட்டணும் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக சந்தையிலேருந்து அவங்க வந்து வெளியெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியெடுக்க ஆரம்பிக்கும் போது சந்தை வந்து தானாகவே இறங்க தான் செய்யுங்க.
புரியுது. அப்போ ஸ்டாக் மார்க்கெட்லேயும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ண வேண்டாமா? அப்படி பண்ணலாம் அப்படின்னா எந்த நேரத்துக்கு பண்ணலாம்? வெயிட் பண்ணி பண்ணணுமா அப்படின்ற டவுட் வருதுல்ல.
இல்லை, இப்போல்லாம் நல்ல விலையில் தான் இருக்குங்க. சிறு முதலீட்டாளர்கள் இதை பற்றி பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நேற்று பங்குச்சந்தை இறங்கறதுக்கு இன்னொரு அடிப்படை காரணம் என்னென்னா, இந்த பட்ஜெட்டில் வந்து எந்த செக்டாருக்கும் அவங்க வந்து சொல்லலைங்க. இந்த செக்டாருக்கெல்லாம் இப்படியெல்லாம் பெனிஃபிட் இருக்குன்ற மாதிரி எதையும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லலைங்க.
ஆமா.
ஓவராலாக சொல்லிட்டாங்க, ஒரு அக்ரிக்கு இதை பண்ண போகிறோம், அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் சொன்னாங்களே வழியாங்க. சிறு தொழில் குறு தொழிலுக்கெல்லாம் பண்ண போகிறோம்ட்டு. இதெல்லாம் ஒரு லாங் ப்ராசஸ்ஸுங்க. இவங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து உடனடி நாளைக்கே நடக்க போகிற விஷயம் கிடையாதுங்க. இதெல்லாம் நடைமுறை சாத்தியமானும் தெரியாதுங்க. ஒவ்வொரு வருஷம் இதுக்கு உண்டான ஃபண்ட்ஸை வந்து அலாட் பண்ணுறாங்க. அலாட் பண்ண ஃபண்ட்ஸ் எல்லாம் போய் அந்த இண்டஸ்ட்ரியில் சின்ன சின்ன இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு போய் சேருதானு நம்ம வந்து கடைபிடிக்க முடியாதுங்க. அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் அடிக்கடி சொல்லுது, ரயில்வே துறையே இவங்க நேற்று வந்து தொடலைங்க.
ம்.
ரயில்வேக்கு என்ன பண்ண போகிறோன்றதே சொல்லுங்க. அப்போ என்னாச்சுன்னா, எல்லாருமே பட்ஜெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ரயில்வேஸ் துறை வந்து பெரிய அளவில் போகும், ஏன்னா இப்போ வந்து நிறைய வளரணுங்க. இப்போ ஆங்கிலோ இந்தியன் காலத்தில் என்ன நம்ம பண்ணியிருக்கோமோ அதில் வந்து அதே இதில் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம பெருசாக மாற்றம் பண்ணியிருக்க முடியும், பெரிய அளவில் எந்த விதத்தையும் நம்ம மாற்றம் பண்ணல. அப்போ என்ன நினச்சாங்கன்னா, இன்னும் புல்லட் ட்ரெயின் வரணும், இன்னும் பெரிய விதமான விஷயங்கள் இருக்குது, நிறையா மெட்ரோஸ் இருக்குங்க, இதெல்லாம் வரும்ன்ற எதிர்பார்ப்பு வந்து நேற்று ரொம்ப இருந்ததுங்க. அப்போ அவங்க ரயில்வே சப்ஜெக்டே தொடலன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக ரயில்வே ஸ்டாக்ஸும் வந்து கீழே இறங்கிடுச்சுங்க. சார், ரயில்வே ஸ்டாக்ஸ் கீழே இறங்கிட்டதுனால ரயில்வே ஏதாவது மோசமாக போயிடும்னா கண்டிப்பாக மோசமாகாதுங்க. இப்போத்துக்கு அது பேனிக் ஆகிருக்கு, அவ்வளோதாங்க. அது கண்டிப்பாக மேலே போய் தான் ஆகணும். இனி வரப்போகிற பாப்புலேஷனை யோசித்து பார்க்கணும், எல்லாத்தையும் நம்ம யோசிக்கணும். நம்மளோட டெவலப்மெண்ட்டை பார்க்கும்போதுங்க டிரான்ஸ்போர்ட்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இது ஒரு நல்ல விலையில் இருக்குங்க, அதனால் தைரியமாக வாங்கலாங்க. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறவங்களும் சரிங்க, உடனடியாக மார்க்கெட் இறங்கிடும், கிராஷ் ஆக போகுது அப்படியெல்லாம் வாங்க. வாய்ப்பு இருந்து பணம் இருந்தால் நீங்கள் ஆவரேஜ் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் வாங்குங்க. இதை தான் நீங்கள் பண்ணணுமே ஒழியங்க, இங்கே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்தியா வந்துங்க பொருளாதாரத்தில் மேம்பட்டு போகுதுங்க. இந்தியா ஒரு வல்லரசாக மாறப்போகுதுங்க. எல்லாமே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை நம்பி இந்தியா இருக்காத போது நம்ம இதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதை தாண்டி இந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க பண்ணது என்னென்னா, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பற்றி எதுவுமே பேசலைங்க. அந்த கேப் வந்து பெருசாகவே இங்கே வந்து இருந்துக்கிட்டு இருக்குங்க.
ம்.
அதை வந்து ஏதாவது இவங்க வந்து
ஸ்கில் டெவலப்மெண்ட்காக எம்ப்ளாய்மெண்ட் சார்ந்து ஒரு சில நிதியை நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர வேற எதுவும்.
பட் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு அது ரொம்ப மெயினுங்க.
ம். ம்.
என்ன பண்ண போகிறோம், எந்த துறையில் அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை வந்து நம்ம உற்பத்தி பண்ண கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து துறை வந்து பெரிய அளவில் இருக்குங்க. எந்த துறை தொட்டாலும் வளர்கிற துறையாக இருக்குங்க. அப்படி இருக்கும்போது எந்த துறையில் நாங்கள் வந்து இளைஞர்களை வந்து நாங்கள் வந்து வேலைவாய்ப்பு உருவாக்க போகிறோம்னு ஒரு 5-6 துறையை அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் கூட பட்ஜெட் வந்து சுவாரஸ்யமாக இருந்திருக்குங்க. அப்போ அந்த அந்த கேப்பை வந்து அவங்க அப்படியே தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னாச்சுன்னாங்க, அது ஒரு ஒரு இது நடக்கும் நடக்காதுன்ற மாதிரி முடிச்சு விட்டுட்டாங்க. அதனால் வந்துங்க இன்வெஸ்டார் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மேல் நோக்கி தான் போகுங்க. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரதான் செய்யுங்க. நான் எப்பவுமே சொல்கிறதுங்க, அரசாங்கத்தை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையும் இல்லை இந்தியாவும் இல்லை என்றது ரொம்ப, அரசியல்வாதிகளை நம்பி வந்து பங்குச்சந்தையும் இல்லை இந்தியாவும் இல்லை என்றதை வந்து நம்ம முடிவு பண்ணிக்கணும். அது தானாகவே வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தான் தானாக எல்லா சுனாமி பூகம்பத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இது இந்தியா வந்து தானாக தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கும், அதையெல்லாம் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளோட வெல்த் வந்து கிரியேட் ஆகுங்க.
புரியுது. பொதுவாகவே பட்ஜெட் அப்படின்னாலே நடுத்தர மக்களுக்காக ஏதாவது ஒரு விஷயம் அதில் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த முறை நடுத்தர மக்களுக்கு ஆதரவாக இந்த பட்ஜெட் அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அதாவது பட்ஜெட் வரதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வருமான வரி வரம்பு வந்து உயர்த்துவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க. இது ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் நடக்கிறதுங்க. இப்போ 2.5 லட்சம் இருக்குங்க, அதை 5 லட்சம் ஆக்குவாங்க. அப்படி அந்த மாதிரி 5 லட்சம் ஆகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. பட் ஆனால் இவங்க வந்து அதை இது வரைக்கும் பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி எல்லாருமே அதை பற்றி விவாதிப்பாங்க. பட் ஆனால் நியராக வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை அப்படியே ஸ்டாப் ஆகிடுவாங்க. இந்த வாட்டி தான் வந்துங்க 2.5லேருந்து 3 லட்சம் ஆக்கிங்க, ஒரு 50,000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து பெரிய அளவில் மிடில் கிளாஸ்க்கு வந்து பெரிய லாபத்தை கொடுத்துருமான்னு பார்த்தீங்கன்னா அது கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாதுங்க. அப்புறம் அந்த டேக்ஸ் டிடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50,000த்துலேருந்துங்க ஒரு 25,000 வந்து கூட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துல திருப்பியும் வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து இது நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து இது பெரிய லாபம் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஆஸ் யூஷுவலாக இது ஒரு நடைமுறை, வருஷம் வருஷம் போடுவாங்க. இதில் இருக்கிற எல்லாமே நடைமுறை சாத்தியமாக இல்லை நடந்திருக்கா, போன வருஷம் கொடுத்த பட்ஜெட்லாம் இந்த வருஷத்துக்குள்ளே நடந்திருக்கா, அவங்க சொன்ன இப்போ எஜுகேஷன் லோன் சொல்கிறாங்க, எஜுகேஷன் லோனை நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எத்தனை பேர் எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்து பாருங்க. ஒரு பேங்க்கில் போய் கொடுத்தீங்கன்னா அந்த பேங்க்கில் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் மட்டும்தான் லோன் வாங்க முடியுதுங்க. ஒரு சிறு தொழில் குறு தொழிலுக்கு போனீங்கன்னா அங்கே யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியுதுங்க. இப்போ ஓவராலாக வந்து நாங்கள் எஜுகேஷன் லோனுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ அலாட் பண்ணியிருக்கோம்னா நீங்கள் அலாட் பண்ணிட்டீங்க, பேங்க் கொடுக்கணும் இல்லையா?
அது முக்கியம் இல்லையா? நீங்கள் எவ்வளோ அலாட் பண்ணுறீங்க இல்லை, இத்தனையும் நீங்கள் கொடுத்தாகணும்னு எந்த கட்டாயம் இல்லையா? நீங்கள் ஓவராலாக பேசிட்டு பேசிட்டு போயிட்டு தான் இருக்கும். இது வந்து இன்றைக்கி நேரத்தில் இல்லைங்க, இது நடந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த எஜுகேஷன் லோனுக்கெல்லாம் இன்றைக்கி படிப்புக்கு வந்து பணம் பண்ணுறதே இல்லாமல் எல்லாருக்குமே லோன் கிடச்சிருக்கணும், யாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டுருக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு படிப்பு வளர்ந்துருக்கணுங்க. இதெல்லாம் வந்து வெறும் எழுத்துலேயே மட்டும்தான் இருக்குது, சட்டத்தில் தான் இருக்கே வழிய கிட்டத்தில் போய் அதை வாங்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு பவர் தேவைப்படுதுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாம் இந்த பெனிஃபிட் எல்லாம் வந்து கிடைக்குதுங்க. அதனால் நடுத்தர மக்கள் வந்து இதையெல்லாம் பெருசாக போட்டு மைண்டில் வச்சுக்காம நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்கோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம தான் உருவாக்கணுமே ஒழிய அரசாங்கம் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு உண்டான விஷயத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளே கிடையாதுங்க. இது இந்த பட்ஜெட் மட்டும் இல்லைங்க, எந்த பட்ஜெட் வந்தாலும் சரிங்க, இது இந்த நிலை அப்படியே தான் தொடரும். அதனால தான் சொல்கிறதுங்க, விலைவாசிகள் ஏறிக்கிட்டே தான் இருக்குங்க, தேவைகள் அதிகமாயினே தான் இருக்குங்க. அதனால் இந்த வீண் செலவுகளை குறைச்சிட்டுங்க நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து சேமிச்சிங்க வச்சுக்கிட்டு வரும்போது நம்மளோட பாதுகாப்பை நம்ம மட்டும்தான் உறுதிப்படணுமன்ற அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து நம்மளோட நடுத்தர வர்க்கத்தோட நிலைமை இருக்குங்க. அதை புரிஞ்சு அந்த சேவிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது தான் நம்மளோட எப்பவுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்ங்க.
ஸோ இப்போ வந்து இந்த இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் long time tax, short time tax ரெண்டுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அண்ட் அதே மாதிரி F&O increase பண்ணியிருக்காங்க. இதனால் ட்ரேடர்ஸ்க்கு என்ன மாதிரியான ஒரு ப்ராஃபிட் இருக்கும்?
இதில் லாஸ் தான் வருவாங்க ஷார்ட் டைம் ட்ரேடருக்கு.
ஓ, ப்ராஃபிட்டே இருக்காது.
ஆமாம், லாங் டைம் ட்ரேடருக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஷார்ட் டைம் ட்ரேடர்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்றாலும் நாளன்னைக்கு எல்லாமே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் வந்து வந்துடுங்க. அதில் வந்து எஸ்டிடி கூட்டியிருக்காங்க. அதாவது ஷார்ட் டைம் லாங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் கூட்டியிருக்காங்க. இதில் வந்து எஸ்டிடியை கூட்டியிருக்காங்க. எஸ்டிடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி 0.02 இருந்ததுங்க, இப்போ 0.1 கொண்டு வந்துட்டாங்க. இதனால் என்ன ப்ராப்ளம்னாங்க, எதுக்காக இவங்க வந்து இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா, நிறைய பேர் வந்து ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனில் வந்து லாஸ் பண்ணுறாங்க, அதனால் வந்து அவங்களோட வால்யூத்தை குறைக்கணும், அவங்கள வந்து இதை தடை பண்ணணும், அப்படி இது வந்து நிறைய பேர் வந்து கேம்லிங்காக பண்ணுறாங்க, அதனால் வந்து அதை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து இதை வந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இதை வந்து தடுக்க முடியாதுங்க. ஏன்னாங்க இதை தடுக்கணும்னாங்க அந்த சிஸ்டத்தை தான் க்ளோஸ் பண்ணணுங்க. அந்த சிஸ்டத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு, ஏன்னா இன்ட்ராடே ட்ரேடில் பழகினவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ஷன் தாங்க. யாரும் வந்து இதை வந்து பிஸ்னஸாக பண்ணுறது கிடையாதுங்க. அப்போ என்னன்னாங்க, அவங்க கண்டிப்பாக நிறைய லாஸை பார்த்தவங்க, அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாதுங்க. அப்போ இந்த டேக்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு பேர்டனாக தான் மாறப்போகுதுங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க நிறையா லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடிஷ்னலாக யார் லாஸ் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேருந்தே நீங்கள் இன்னொரு பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து உருவாக்குறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இவங்களை தடுக்கணும்ன்றீங்க. பட் அது தடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இங்கே இல்லைன்றது தான் முக்கியம். ஏன்னா முதல் முதல் வந்து பார்த்திங்கன்னா செபியில் வந்து பார்த்திங்கன்னா F&Oக்கு வந்து எக்ஸ்போஷர்னு ஒன்று கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 10,000 ரூபாய் இருந்தால் கூட நீங்கள் ஒரு லாட்டை வாங்கிக்கலாங்க. எஸ்பிஐயோ நிஃப்டியோ ஏதோ மாதிரி புரோக்கர் எக்ஸ்போஷர் கொடுப்பார், அதை வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய ட்ரேடருக்கு வந்து லாஸ் வந்ததுங்க. இந்த லாஸ் வந்த உடனே செபி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிஸ்டத்தால் நிறையா ட்ரேடர் லாஸ் பண்ணுறாங்க, அதனால் என்ன பண்ணணும்னா அந்த ஃபுல் மார்ஜினை நீங்கள் கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஃபுல் மார்ஜின் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்பவும் வால்யூம் குறையலைங்க, வால்யூம் இன்க்ரீஸ் தான் ஆகுதுங்க. அதுலேருந்து மாதிரி ஆப்ஷனுக்கு வந்து வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னாங்க, இந்த வால்யூத்தை வந்து நம்ம இந்த மாதிரி கட்டத்துலலாம் வந்து குறைக்க முடியாதுங்க. இதை வந்து அவங்க வந்து இவ்வளோ பெரிய பேர்டனையும் வந்து இன்ட்ராடே ட்ரேடருக்கு வந்து கொடுத்துருக்கூடாது. அப்போ இது யாருக்கு லாபம் கொடுக்கணும்னா, டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணுறோம், எனக்கு டெய்லி லாபம் வரும் அப்படின்றவங்களுக்கு அந்த அந்த பெனிஃபிட் இருக்குங்க. ஆனால் தொடர்ந்து வந்துங்க நிறைய பேர் தப்பு தப்பாக பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்னென்னா ஏற்கனவே வந்து மார்க்கெட் லாஸுங்க, ப்ளஸ் இது ஒரு பெரிய லாஸாக மாறிக்கிட்டே வருங்க, ஒரு பெரிய சைஸபிள் லாஸாக வந்து மாறிட்டவங்க. இது வந்து நல்ல சிஸ்டம்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக வந்து இந்த டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் வால்யூம் குறையும், சிறு சிறு ஆட்கள் எல்லாம் வெளியே போயிடுவாங்கன்ட்டு. அதுக்கு உண்டான வாய்ப்பு, ஏன்னா நாங்கள் வந்து இந்த மார்க்கெட்டில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோங்க. அந்த உள்ளே தான் கூட்டம் வந்துக்கிட்டு இருக்க வழியங்க, யாரும் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை எனும் போதுங்க இதை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணுங்க.
வெளியே போகல.
அவங்களுக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட் தான் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் நஷ்டத்துலேயே நிறைய வரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதிலெல்லாம் அவங்க வந்து பெனிஃபிட் கொடுக்கணுங்க. இன்னும் நிறைய செபி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிறைய சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டா வந்து ட்ரேடரோட வால்யூம் வந்து குறையும், ட்ரேடர் வந்து நிறையா லாஸ் பண்ணுறாங்கன்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பேசிட்டாங்க, செபியில் பேசிட்டாங்க, அப்புறம் என்எஸ்சிலேருந்து பேசிட்டாங்க, எல்லாமே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் இதை வெளியே கொண்டு வர முடியுமான்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியே கொண்டு வர முடியாதுங்க. ஏன்னா இதனால் வந்து நிறைய ட்ரேடர் உள்ளே இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே கொண்டு வர முடியாது. அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி டேக்ஸை வேணால் குறைக்கலாமே ஒழிய, இது இன்க்ரீஸ் பண்ணதுனால அவங்க எல்லாம் வெளியே போயிடுவாங்க, கண்டிப்பாக வந்து டோட்டல் வால்யூம் குறைஞ்சிரும்னா அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து கிடையாதுங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா F&Oக்கு வந்து டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணது வந்து கண்டிப்பாக கஷ்டமான விஷயமாக தான் இருக்குங்க.
ஓகே ஓகே சார், ரொம்ப தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. Thank you so much.
நன்றி.
Indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.